வாட்டர் பாட்டில் டைப்ல இருக்கிற அம்பர்லாங்க. குழந்தைகளுக்கு நம்ம பேக்ல வச்சு கொடுத்து விடுற மாதிரியே தாங்க இருக்கும் வாட்டர் பாட்டில். இங்க பாருங்க, ஜஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டேன் பாருங்க, வந்துருச்சுங்களா கொடை? என்னடா அது வாட்டர் பாட்டில் இருக்கே, இது கொடையா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்குல்லையே, எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குளிர்காலத்துல மழை காலத்துல வந்து அங்கங்க கை கால் வலி இடுப்பு வலி எல்லாம் இருக்கும். பெரிய இந்த மாதிரி ஜஸ்ட் சுடுதண்ணி போடுற மிஷின்ல இருக்கோ ஜஸ்ட் அந்த இடத்துல ஒத்தனம் கொடுக்கறதான். இங்க பாருங்க, எங்கெங்க போயிட்டு தண்ணி தெளிக்கிறதுக்கு, வண்டி கழுவுறதுக்கு இந்த மாதிரி மல்டிபிள் பர்பஸ் யூஸ் பண்ணி எல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே வச்சு ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இது லைஃப் ஜாஸ்தி தான் வியூவர்ஸ். இது எப்படி யூஸ் ஆகுதுங்கிறத ஜஸ்ட் நம்ம சொன்னோம்னா, இதை ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா தண்ணி வெளியில வரும். இங்க பாருங்க எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாருங்களேன், எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாருங்க. இங்கிருந்து ஒரு பதினஞ்சு அடி தூரம் தண்ணி போகக்கூடியதுங்க.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்க பாலாஜி, ஜெய்சா என்டர்பிரைசஸ்ல இருந்து. நம்ம மல்டிபிள் டைப் ஆஃப் கிச்சன் கேஸும் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு கேஸ் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒன் பை ஒன் வீடியோவை நம்ம இதுல பார்ப்போம். வாட்டர் பாட்டில் டைப்ல இருக்கிற அம்பர்லாங்க. அம்பர்லா எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பேக்ல வச்சு கொடுத்து விடுற மாதிரியே தாங்க இருக்கும். வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போற மாதிரி வெயிட்லெஸ் எடுத்துட்டு போய்க்குவாங்க. அவங்க கிட்ட கொடை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலே இருக்காதுங்க. இது எப்படிங்கிறத பாருங்க, எப்படி ஓப்பன் பண்றேன், எப்படி அன்பாக்ஸ் பண்றேன்னு ஜஸ்ட் பாருங்க. இங்க பாருங்க, ஜஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டேன். இங்க பாருங்க, கொடை தெரியுதுங்களா? ஜஸ்ட் இந்த மாதிரி வந்துடும். ஜஸ்ட் இந்த ஸ்டாப்பரோட இருக்குங்க. ஜஸ்ட் இதை இன்செர்ட் பண்ணிட்டு சும்மா நார்மலா குழந்தைங்க அவங்க ஹேண்ட் கிரிப்புக்கு அவங்க என்ன ப்ரெஷர் கொடுத்து திறக்க முடியுமோ அந்த மாதிரி திறந்தாலே போதுமானதுங்க. இங்க பாருங்க, வந்துருச்சுங்களா கொடை? என்னடா இது வாட்டர் பாட்டில் இருக்கே, என்னடா இது வாட்டர் பாட்டில் இருக்கே, இது கொடையா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்குல்லையே, எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இது யூனிக்கான ப்ராடக்ட்டுங்க. இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஆயிட்டு இருக்கிறது. நல்லா ஆல் ஓவர் இந்தியா நமக்கு ஃபுல் ஃப்ரீக்வெண்டா சப்ளை ஆயிட்டு இருக்கக்கூடியதாங்க. ஒரு பீஸ் வந்து நூறு பீஸ் கூட நம்ம கேட்டா கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டுக்கு ஒண்ணுங்கிறது ரெண்டு பீஸ் கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாங்க. என்னடா ப்ராடக்ட் யூனிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ரேட்டுக்கு தானே நீங்க திங்க் பண்றீங்க இல்லையா? ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு தாங்க இருக்கிறோம். ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, மடக்கி அப்படியே வச்சுக்கலாம். ஜஸ்ட் அப்படியே இன்சர்ட் பண்ணிட்டு அப்படின்னு சொன்னோம்னா வாட்டர் பாட்டில் மாதிரி இது எக்ஸாக்டா உங்களுக்கு பண்ணி வச்சுக்கலாங்க. இங்க பாருங்க எவ்வளவு ஈஸியா நம்ம சுத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு பாருங்களேன். சும்மா ஜஸ்ட் இதே மாதிரி வச்சுட்டு இதுக்குள்ள இதே அளவுல இப்படி அமுத்தி இன்சர்ட் பண்ணிட்டா போதுமானதுங்க. இங்க பாருங்க, ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். பாட்டில போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தாங்க இது. அடுத்து வந்து பார்த்தோம்னா இது ஹாட் வாட்டர் பேக்குன்னு சொல்லுவாங்க. ஹாட் வாட்டர் பேக்குன்னு சொல்லுவாங்க. இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிர்காலத்துல மழை காலத்துல வந்து அங்கங்க கை கால் வலி இடுப்பு வலி எல்லாம் இருக்கும் பெரியவங்களுக்கெல்லாம். பெரியவங்க இருந்து சின்ன குழந்தைங்க எல்லாருமே யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு இந்த hot water hot water bag. Hot water bag மீன்ஸ்னா சுடுதண்ணி சுடுதண்ணி போட்டு ஒத்தனம் கொடுக்கறதாங்க இது. அவ்வளவுதாங்க, இந்த மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணிடுறோம். ஓப்பன் பண்ணிட்டு இதுல உங்களுக்கு இந்த மாதிரி சுடுதண்ணியை பிடிச்சிட்டு இங்க பாருங்க, ஆன் பண்ணி விடுங்க, சுவிட்ச் போட்டு விடுங்க, அது ஆன்ல தான் இருக்கு. இந்த மாதிரி ஜஸ்ட் சுடுதண்ணி போடுற மிஷின்ல இந்த மாதிரி வந்து ஃபில் பண்ணிக்கிறதாங்க. ஃபில் பண்ணிட்டு எங்கெங்க பெயின் இருக்கோ எங்கெங்க பெயின் இருக்கோ ஜஸ்ட் அந்த இடத்துல ஒத்தனம் கொடுக்கறதான். இங்க பாருங்க, எங்கெங்க பெயின் இருக்கோ, கழுத்து வலி, ஏதாவது கழுத்து வலியே வந்தா கூட ஜஸ்ட் இப்படியே வச்சு படுத்துக்கலாங்க. இதுல பெரிய சைஸ் சின்ன சைஸ் ரெண்டுமே இருக்குங்க. ஜஸ்ட் ஸ்மால் ஒன் பிக் ஒன்னு இருக்கு. ஸோ இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா லீக் ஆகாதுங்க. ஸோ குவாலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கு, லீக் ஆகாது. கீழே போட்டாலும் எதுவும் உடையாது செய்யாது, அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டி இருக்குங்க. பிக் ஒன் ஸ்மால் ஒன் ரெண்டுமே இருக்கு. பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா small one one fifty rupees, big one வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து ஃபோன் பண்ணி கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு, வேணுங்கிறத நம்ம ஆர்டர் போட்டு அனுப்பிச்சு விட்றோம். இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா தோட்டத்துக்கு மருந்து தெளிக்கக்கூடிய ஸ்ப்ரேயர், மாடி தோட்டங்களுக்கு தண்ணி தெளிக்கிறதுக்கு, டூ வீலர் கழுவுறதுக்கு, கார் கழுவுறதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஸ்ப்ரேயர் தாங்க. எப்படி இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி டியூபோட வந்துடும் உங்களுக்கு. ஜஸ்ட் இந்த டியூப் இதில் இன்சர்ட் பண்ணிட்டு ordinary Coca Cola, Fanta bottle அந்த மாதிரி வாட்டர் வாட்டர் பாட்டில நம்ம ஜஸ்ட் இதை இன்சர்ட் பண்ணி யூஸ் பண்றதாங்க. இங்க பாருங்க, இது எப்படி நான் இதை இன்சர்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு டென் டைம் இந்த மாதிரி நம்ம பம்ப் பண்ணிட்டா போதுமானது. ஒரு டென் டைம் பம்ப் பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு முந்நூறுல இருந்து நானூறு எம்எல் தண்ணி வெளியில வரும். நம்ம செடிகளுக்கு மருந்து வேணாலும் தெளிஞ்சிக்கலாம், தோட்டத்துக்கு தண்ணி தெளிக்கிறதுக்கு, வண்டி கழுவுறதுக்கு, இந்த மாதிரி மல்டிபிள் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப கட்டிங் ஆயில் மெக்கானிக் ஷெட்லாம் பாத்தீங்கன்னா கட்டிங் ஆயிலாம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே வச்சு ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இது லைஃப் ஜாஸ்தி தான் வியூவர்ஸ். இது எப்படி யூஸ் ஆகுதுங்கிறத ஜஸ்ட் நான் முன்னாடி காட்டுறேன். பாருங்க, இந்த மாதிரி நம்ம பம்ப் பண்ணிட்டோம். இங்க பாருங்க, லோட் ஆயிருச்சு. ஜஸ்ட் இதை ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா இதை ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா தண்ணி வெளியில வரும். இங்க பாருங்க, எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாருங்களேன், எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாருங்க. இங்கிருந்து ஒரு பதினஞ்சு அடி தூரம் தண்ணி போகக்கூடியதுங்க. இங்க பாருங்க, இதை அப்படியே ப்ளோயிங் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மலை சாரல் மாதிரி தெளிக்க வச்சுக்கலாம். செடிகளுக்கு மருந்து தெளிக்கிறதுக்கு இந்த மாதிரி எக்ஸாக்ட் ப்ளோயிங் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி ப்ளோயிங் பண்ணிக்கலாம். நல்ல யூசேஜ் இருக்கக்கூடியதான் நம்ம வீட்டுக்கு மல்டி ஃபங்க்ஷனல் யூஸ் தாங்க.